போற்றி. ஓம் வாழ்வின் வழித்துணையாய் இருப்பவரை போற்றி. ஓம் புத்தி புத்தி சொர்க்கம் அனைத்தும் கொடுப்பவரை போற்றி. ஓம் அன்பானவரை போற்றி. ஓம் மகிழ்ச்சி தருபவரை போற்றி. ஓம் ஆத்மாவாய் விளங்குபவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆத்மாவை நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தமாய் திகழ்பவரை போற்றி. ஓம் எப்போதும் ஆனந்தத்தை தருபவரை போற்றி. ஓம் பரமேஸ்வரரை போற்றி. ஓம் பரபிரம்மமாய் விளங்குபவரை போற்றி. ஓம் பரமாத்மாவாய் விளங்குபவரை போற்றி. ஓம் ஞான வடிவானவரை போற்றி. ஓம் உலகின் தந்தையாய் விளங்குபவரை போற்றி. ஓம் பக்தருக்கு தாய் தந்தை பாட்டனாய் விளங்குபவரை போற்றி. ஓம் பக்தரின் பயங்களை போக்குபவரை போற்றி. ஓம் பக்தரின் அன்புக்கு அடிமையானவரை போற்றி. ஓம் பக்தர்களுக்கு துன்பங்களில் அனுகிரகம் செய்பவரை போற்றி. ஓம் தன்னை சரணாகதி அடைந்தவர்கள் மீது அன்பு காட்டுபவரை போற்றி. ஓம் பக்தி நிலைபெறும் சக்தியை தருபவரை போற்றி. ஓம் ஞானத்தின் மீதான வைராகத்தை தருபவரை போற்றி. ஓம் பக்தர்களிடம் அன்பு காட்டுபவரை போற்றி. ஓம் பக்தரின் சந்தேகமான இதயத்தில் உள்ள பாவ செயல்கள் புலன்கள் மீதான ஆசைகளை அழிப்பவரை போற்றி. ஓம் பக்தர்களின் இதயத்தில் பேதங்களை அழிப்பவரை போற்றி. ஓம் ஊழ்வினை அழிப்பவரை போற்றி. ஓம் எப்போதும் தூய்மை சாத்விக குணம் கொண்டவரை போற்றி. ஓம் குணங்களுக்கு அப்பாற்பட்ட உத்தம குணம் கொண்டவரை போற்றி. ஓம் எல்லையில்லாத மங்கள குணங்களை கொண்டவரை போற்றி. ஓம் எல்லையற்ற பராக்கிரமம் கொண்டவரை போற்றி. ஓம் எப்போதும் வெற்றியை உடையவரை போற்றி. ஓம் தீய எண்ணம் தீய பார்வைகளை நீக்குபவரை போற்றி. ஓம் எதிரிகளால் வெல்ல முடியாதவரை போற்றி. ஓம் மூன்று உலகங்களுக்கும் தடை இன்றி சென்று வரும் ஆற்றல் கொண்டவரை போற்றி. ஓம் எதையை சாதிக்கும் ஆற்றல் கொண்டவரை போற்றி. ஓம் அனைத்து சக்தியும் கொண்ட வடிவானவரை போற்றி. ஓம் அழகிய திருவுருவம் கொண்டவரை போற்றி. ஓம் அழகிய கண்களை உடையவரை போற்றி. ஓம் உலகில் பல உருவங்களில் வலம் வருபவரை போற்றி. ஓம் அருவ வடிவாய் திகழ்பவரை போற்றி. ஓம் சிந்தைக்கு எட்டாதவரை போற்றி. ஓம் நுண்வடிவானவரை போற்றி. ஓம் அனைத்துக்கும் உள்ளும் உறந்திருப்பவரை போற்றி. ஓம் மனதிற்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவரை போற்றி. ஓம் அன்பின் வடிவானவரை போற்றி. ஓம் நல்லவர்க்கு எளிய தரிசனமும் தீயவர்க்கு அரிய தரிசனமாய் விளங்குபவரை போற்றி. ஓம் உதயவற்றோருக்கு உதவி செய்பவரை போற்றி. ஓம் ஆதரவற்றோருக்கும் துன்புறுவோருக்கும் உருவாக விளங்குபவரை போற்றி. ஓம் அனைவரின் பாரத்தை சுமப்பவரை போற்றி. ஓம் கர்மங்கள் புரியாத போல இருந்தாலும் பக்தருக்காக பல நன்மைகளை செய்பவரை போற்றி. ஓம் நன்மை அளிக்கும் நாமம் கீர்த்தனை பெற்றவரை போற்றி. ஓம் புண்ணிய தீர்த்த வடிவானவரை போற்றி. ஓம் வாசுதேவரின் அவதாரமே போற்றி. ஓம் எப்போதும் தனியான அடை தகுந்தவரை போற்றி. ஓம் எப்போதும் நல்லவர்களால் பாராயணம் செய்யப்படுபவரை போற்றி. ஓம் உலகின் தலைவரை போற்றி. ஓம் ஒளி பொருந்திய வடிவானவரை போற்றி. ஓம் அமிர்தத்தை போன்றவரை போற்றி. ஓம் சூரியனை போல் ஒளிபவரை போற்றி. ஓம் பிரம்மச்சரிய விரதத்தில் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் சித்திகள் ஈஸ்வரராய் விளங்குபவரை போற்றி. ஓம் நினைத்ததை நிறைவேற்றுபவரை போற்றி. ஓம் யோகத்தின் ஈஸ்வரரை போற்றி. ஓம் அனைத்து நற்குணங்களும் மகிமைகளை பெற்றவரை போற்றி. ஓம் பக்தர்கள் மீது பேரன்பு கொண்டவரை போற்றி. ஓம் சிறந்த புருஷராய் திகழ்பவரை போற்றி. ஓம் புருஷ உத்தமரை போற்றி. ஓம் உண்மை.